Welcome to cook with Amma channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில பேருக்கு chicken65 வந்து நல்லா ஜூஸியாக இருந்தால் சாஃப்டாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஜூஸியாக கொஞ்சம் சாஃப்டான chicken65 செய்யலாம் வாங்க. 1 கிலோ சிக்கன் வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். 1 கிலோ சிக்கனுக்கு 2 முட்டை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க, கொஞ்சம் கலராக இருக்கும், அதனால தான் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்மளோட ஹோம்மேட் கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நம்மளோட homemade garam masala nonveg veg recipe எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் தான் எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 100 கிராம் இஞ்சினா 100 கிராம் பூண்டு சேர்த்து தண்ணி சேர்த்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. ஆயில் எதுவும் சேர்க்க மாட்டேன். அதாவது ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி மூடி எலுமிச்சைப்பழம் சாறு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா எல்லாம் அந்த முட்டையில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம முட்டை சேர்த்துட்டு நம்ம செய்யும்போது நல்லா ஒரு சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்லா ஜூஸியாகவும் இருக்குங்க. chicken65 சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட குழந்தைங்க சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலாவை ஒன்று போல் கலந்து விட்டாச்சு. இப்போ கழுவி நம்ம சுத்தம் பண்ணி வச்ச சிக்கனை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம முட்டையில் மசாலா கலந்து விட்டுட்டோம். இதில் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆச்சு அப்படின்னு சொன்னால் அந்த சிக்கனில் மசாலா ஒட்டி பிடிக்காது. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் சிக்கனில் மசாலாவாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு நம்ம எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா அந்த சிக்கன்லாம் மசாலா பிரிஞ்சு வராமல் இன்னும் நல்லா அதை ஊறுறதுக்காக தான் அந்த மைதா மாவு நம்ம சேர்க்குறதுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். வேணும்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் மைதா மாவு சாஃப்டாக, அதாவது சிக்கன் சாஃப்டாக இருக்கிறதுக்காக மைதா மாவு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இன்னொன்று, நீங்கள் எந்த அளவுக்கு இதை ஊற விடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா உப்பு காரமெல்லாம் சிக்கனில் பிடிச்சி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் அதாவது காலையில் நீங்கள் மசாலா போட்டு பரட்டி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க சாப்பிடும்போதோ இல்லை உங்கள் வீட்டில் பெரியவங்க சாப்பிடும்போதோ அந்தந்த நேரம் நீங்கள் பொரித்து கொடுத்தீங்க அப்படின்னா சுட சுட சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுவும் இப்போ இந்த கிளைமேட் மாறி கொஞ்சம் லைட்டாக அந்த சாரல் விழுந்துட்டுருக்குது. இந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி பொரித்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க.
இப்போ நல்ல சிக்கன் வந்து ஊறட்டும். நான் ஒரு 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருக்கிறேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு நம்ம சிக்கன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும்போதே நம்ம ஊற வச்ச சிக்கனை எடுத்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இந்த பாருங்கள், 1 மணி நேரம் ஊறினதுனால நல்லா மேலாப்பில் அந்த தண்ணி விட்டு நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ திருப்பியும் நம்ம கை வச்சு அந்த கை வச்சோ அல்லது ஒரு ஸ்பூன் வச்சோ கரண்டி வச்சோ இந்த மாதிரி பெரட்டி விடணும். நம்ம அப்படியே ஊற வச்சதை அப்படியே எடுத்து பொரிக்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த மசாலா எல்லாமே கீழே தங்கியிருக்கும். நீங்கள் இன்னொரு வாட்டி அந்த மாதிரி பெரட்டி விடும்போது நல்ல மசாலா சிக்கனில் ஒன்று போல் பெரண்டு வரும். நல்லா எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்து நீங்கள் கொடுத்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி உங்களை பாராட்டுவாங்க. கடையில் வாங்கின மாதிரியே ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப உங்களை பாராட்டுவாங்க. சூப்பரான இந்த chicken65 இதே டேஸ்ட்டில் சாஃப்டாக ஜூஸியாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் சாப்பிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து குக் வித் அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சூப்பராக பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி நம்ம கரண்டியில் நம்ம பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு பொரிச்சோன்னா ஒன்று போல் பொரிஞ்சு சூப்பராக பார்க்குறதுக்கே நாக்கில் எச்சி விட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக chicken65 ready ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. அதாவது நீங்கள் இன்னொன்று ஒரே ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் எண்ணெய் வந்து அந்த ஊற்றி பொரிக்கிறீங்க இல்லையா, அந்த கடாய் வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. எதனால் அப்படின்னா நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதுனால எண்ணெயில் சிக்கனை போட்டதும் இந்த மாதிரி பொங்கி வரும். நீங்கள் சின்ன கடாய் வச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெயெல்லாம் பொங்கி கீழே ஊற்றிடுங்க. அதனால கொஞ்சம் பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி பொங்கி உங்களுக்கு கீழே ஊற்றாது. டேஸ்டான chicken65 ready ஆயிடுச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.